Hello friends, welcome to my channel. இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டான சுண்டக்கடலை குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சுண்டலில் அதிக அளவு சத்துக்கள் இருக்குது. ஸோ இதை நீங்கள் உணவில் அடிக்கடி சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ இந்த குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நான் கருப்பு சுண்டல் ஒரு 150 கிராம் எடுத்திருக்கேன். இதை நைட்டு ஃபுல்லாக நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். இது அதாவது ஒரு 8லேருந்து 9 மணி நேரம் நல்லா ஊறி இருக்கணும். இப்போ இதை வேக வச்சுக்கலாம். இதை ஒரு குக்கரில் நான் மாற்றிக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை ஒரு 3ல இருந்து 4 விசில் வரைக்கும் விட்டு எடுத்துக்கலாம். சுண்டல் நல்லா வெந்திருக்கணும். இப்போ சுண்டல் நல்லா வெந்துருச்சு. இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் மிளகு, சோம்பு, சீரகம், வெங்காயம், வெள்ளைப்பூடு, தேங்காய் இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் பேஸ்ட்டும் அரைச்சி இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இதையும் எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் ரொம்ப நல்லது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சமாக வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை இதெல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இதுவும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்கடுத்து ஒரு காரத்துக்கு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதோட கத்திரிக்காய், முருங்கைக்காய் இதை நான் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அந்த வெங்காயம், தக்காளி, ஆயிலோட இந்த காயும் நல்லா வதங்கட்டும். இப்போ மசாலா சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள் ஒரு 2 ஸ்பூனு, அடுத்து குழம்பு மிளகாய் தூள் ஒரு 2 ஸ்பூனு. இதையும் சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த காயோட இந்த மசாலாவும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ இதிலிருந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதோட வேக வச்ச சுண்டலையும் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அந்த மசாலாவோட சுண்டல் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ இந்த காய் எல்லாமே வேகணுங்கிறதுக்காக சுண்டல் வேக வச்ச தண்ணியையும் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இந்த காய் எல்லாமே நல்லா கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ இது நல்லா கொஞ்சம் வெந்துருச்சு. இதோட புளி தண்ணியும் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இதுவும் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம்.
தேங்காய் பேஸ்ட்டு ப்ளஸ் அதோட கொஞ்சமாக அந்த மிக்சியோட தண்ணியையும் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எவ்வளோ தண்ணி தேவையோ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் கிளறி விட்டுக்கலாம். இப்போ உப்பு காரம் டேஸ்ட்டு பார்த்துட்டு அவ்வளோதான், புளிக்குழம்பு ரெடி ஆயிருச்சு. இதையும் நல்லா இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சமாக டேஸ்ட்டுக்காக நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். ஃபைனலாக கொத்தமல்லி இலை போட்டுட்டு இறக்கிடலாம். ஒரு டேஸ்ட்டான சுண்டக்கடலை புளிக்குழம்பு ரெடி ஆயிருச்சு. இன்றைக்கி இதுதான் எங்கள் வீட்டோட லஞ்சு. ஒயிட் ரைஸ், சுண்டக்கடலை குழம்பு ப்ளஸ் அப்பளம் சேர்த்து சாப்பிட்டோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.